பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி, பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி, பக்தர்கள் மனதில் பதிந்திடும் சாட்சி பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி. ஆதியிலே உள்ள ஜோதியு நீயே, ஆதியிலே உள்ள ஜோதியு நீயே, அந்தந்த நிலே ஒன்றாய் நிலைப்பதும் நீயே, அந்தந்த நிலே ஒன்றாய் நிலைப்பதும் நீயே. பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி, பக்தர்கள் மனதில் பதிந்திடும் சாட்சி பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி. உன்னையல்லால் இந்த உலகுண்டோ சொல்வாய், உன்னையல்லால் இந்த உலகுண்டோ சொல்வாய். உன் ஓது மந்திரத்தால் என் உள்ள முருக வேண்டும், ஓது மந்திரத்தால் என் உள்ள முருக வேண்டும். அறியாமல் சொன்னாலும் அன்புள்ள தேவி நீ, அறியாமல் சொன்னாலும் அன்புள்ள தேவி நீ, ஆதரித்தெந்தனை அன்புடன் கை தூக்குவாய், ஆதரித்தெந்தனை அன்புடன் கை தூக்குவாய். பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி, பக்தர்கள் மனதில் பதிந்திடும் சாட்சி பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி. குழந்தை நான் உன் மகிமை கூறத் தொடர்ந்ததை, குழந்தை நான் உன் மகிமை கூறத் தொடர்ந்ததை, கோமதி தன் மனது குளிர நீ வருவாய், கோமதி தன் மனது குளிர நீ வருவாய். ஆனந்தம் தெரியாமல் அலைந்திடும் மனதை, ஆனந்தம் தெரியாமல் அலைந்திடும் மனதை அடக்கியே உந்தன் அடிதனில் சேர்ப்பாய். அடக்கியே உந்தன் அடிதனில் சேர்ப்பாய். பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி பக்தர்கள் மனதில் பதிந்திடும் சாட்சி. பாண்டியராஜன் குமாரி மீனாட்சி. பாண்டிய ராஜகுமாரி கி ஜெய். ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.